ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ண.
ஓம் நற்பவி. முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வேல்மாறல் பாராயணத்தில் முதல் எட்டு பாடல்களை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஒன்பதாவது பாடல் ஆறு முறை, அறுபத்தி நான்கு பாடல்களும் அறுபத்தி நான்கு நாட்கள் தினமும் ஆறு முறை நம்ம பண்ணிட்டு வரோம். இந்த வீடியோ யார் எப்போ பார்த்தாலும் சரி, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகனுடைய அருளால் வேல்மாறல் படிக்கும்போது, பாராயணம் பண்ணும்போது உங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம பாராயணம் பண்ணலாம். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை அழை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள்.